கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள கண்டப்பங்குறிச்சி ஸ்ரீ பவானி கல்வி நிறுவனத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. ஸ்ரீ பவானி கல்வி குழுமத்தின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு உறுப்பினருமான நாராயணன் மற்றும் பவானி கல்வி குழும செயலாளர் மகாலட்சுமி நாராயணன் ஆகியோர் பங்கேற்று கல்லூரி மாணவ மாணவிகள் முன்னிலையில் சமத்துவ பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடினார்கள். அப்பொழுது நிர்வாக அலுவலர் பொன் சடையமுத்து இந்நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து மாணவர்கள் மத்தியில் ஹீரோவாக திகழ்ந்தார். மற்றும் முதல்வர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் பலர் உடனிருந்தனர். இந்த சமத்துவ பொங்கல் கல்லூரி முழுவதும் கோலாகலமாக மாணவர்கள், ஆசிரியர்கள் கொண்டாட்டத்தில் பாடல் ஒலித்து நடமாடி மகிழ்ந்தனர்.
மேம் வாங்க மேம், வாங்க மேம். மேம் வாங்க மேம், வாங்க மேம். இன்னும் ஒரே ஒரு மேம் வாங்க மேம், வாங்க மேம்.